இப்போ புனித வாரமெல்லாம் வரப்போகுது கேரளாவில், எப்படி அதை செய்வாங்க, எப்படி நீங்கள் அதில் பங்கேற்பீங்க?
ஆமா ஆமா. நாங்க எங்களுக்கு புனித வாரத்துல வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ஒரு 6:30க்கு திருவிழா நடக்குது, பூசை இருக்கும்.
ம்
ஆமாம்.
ஆமா, சாயந்தரம் வந்து இப்போ வெள்ளிக்கிழமை வந்து எங்களுக்கு 5:30க்கு திருப்பாதை, 6:30க்கு பூசை.
ம் ம் ம்
ம் ம்.
ஆமா, நடக்கும். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து 8 மணிக்கு குருத்தோலை ஞாயிறு 8 மணிக்கு.
ம்.
ஆமா, நாங்க டெய்லி எங்க சர்ச்சு பக்கத்துல இருக்கு, டெய்லி நாங்க போவோம்.
ஓ, சர்ச்சு பக்கத்துலேயே இருக்கிறீங்க.
ஆமா, பக்கத்துலயே இருக்கோம்.
அதனால் எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே நீங்கள் போகிறது வந்து வசதியாக இருக்கும். நான் சர்ச்சுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால.
வசதியா இருக்கு. ஆமா, புதன்கிழமை. ஆமா, புதன்கிழமை வந்து எங்களுக்கு எல்லா நாளும் ஆராதனை இருக்கும்.
இப்போ நீங்கள் சர்ச்சு பக்கத்திலே இருக்கிறதுனால இந்த புனித வார நிகழ்ச்சிகளில் இந்த பாதம் கழுவும் சடங்குகளில் ஒருத்தராவோ அல்லது குருத்தோலை சடங்குல அந்த கொடியெல்லாம் தூக்கிட்டு வருவாங்களா, அந்த மாதிரி அதில் பங்கேற்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குமா?
எல்லா நாளுமே ஆராதனை. ஆமா, ஆமா, எல்லாத்துலயுமே நாங்க பங்கெடுத்துக்கிடுவோம்.
எல்லாத்துலேயும் பங்கெடுக்கிறீங்க.
புனித வாரம். புனித வாரத்துல எல்லா நாளுமே நாங்க பக்கத்துல இருக்கிறதுனால எல்லா நாளுமே குருவாரைக்கு பூசைக்கு போவோம். பூசை காலையில ஆராதனை இருக்கும், எல்லாம் இருக்கும். இப்ப வந்து இந்த ஒரு 3 வாரமா எங்களுக்கு இந்த எங்களுக்கு சர்ச்சை வந்து புதுசா கெட்ட போறாங்க.
ம் ம் ம்
கொஞ்சம் கெட்டுறதுனால அந்த புதன்கிழமை வந்து ஆராதனை வச்சு நல்லா அந்த சர்ச்சைக்காண்டி ரொம்ப பூசையெல்லாம் முடிஞ்ச வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆராதனை வச்சு நல்லா ஒரு பிரசங்க வைக்கிறதுக்கு ஆயத்தம் பண்றாங்க.
ம் ம். ஸோ அந்த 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 கருத்துக்காக தனியாக தான் ஆராதனை வச்சுருக்காங்க சர்ச் ரினோவேஷனுக்காக.
ஆமா ஆமா ஆமா, ஆராதனை வச்சிருக்காங்க.
சரிங்கம்மா, நீங்கள் வந்து புனித வார நிகழ்வுகளில் பங்கேற்கும் போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
ஆமா,
இப்போ ஆண்டவருடைய பாடுகள் புனித வெள்ளி அன்னைக்கு இருக்கும் ஆண்டவருடைய பாடுகள், அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு?
எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆண்டவர் நம்ம பாவத்துக்காக வேண்டிதானே இப்படி அடிச்சு நொறுக்கி எத்தனையோ கொஞ்சம் அவர் வேதனைப்பட்டுட்டாரு.
ம்
நம்மளும் இன்னும் கொஞ்சம் திருந்தாமே இருக்கிறோம். மன்னிக்கிறதுக்கு ஒரு இல்லாமே இருக்கிறோம். மனசு அவரை எவ்வளவோ வேதனைப்படுத்துறோம்.
ம்
இருந்தாலும் நம்ம இந்த நாள்ல வந்து நம்ம மன மாத்த வேணும்
ம்.
அப்படிங்கிற ஒரு எங்களுக்கு ஒரு விசுவாசம் இருக்கு.
சரி.
உண்மையிலேயே திருச்சபை வந்து இந்த புனித வார நிகழ்ச்சிகள் எல்லாம் கொண்டு கொடுத்து இந்த அளவில் திருவழிபாட்டில் கொடுத்ததனுடைய நோக்கமே நாம் இயேசுவை பார்த்துட்டு ஐயோன்னு சொல்கிறதுக்காக மட்டுமல்ல, அந்த இயேசுவுக்கு இவ்வளவு பாடுகளை கொடுத்த நாம் மனம் திரும்ப வேண்டும், நாம் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு தான் இந்த வழிபாடுகள்லாம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ அப்படிதான் இருக்கிறோம்.